தொடர்ந்து ஏறும் தங்கம் விலை 2026இல் எவ்வாறு இருக்கும்? Desiyapaarvai சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் hemanthkumars. தங்கம் விலை தொடர்ச்சியாக ஏறிண்டே இருக்குது உலக அளவில். இப்போ சவரனுக்கு 10,000 ரூபாய் தாண்டி, ஒரு கிராமுக்கு 10,000 ரூபாய் தாண்டி போயிட்டுருக்கு. ஒரு காலத்தில் தங்கம் விலை கிராம் 400 ரூபாய் இருந்தது. ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடிலாம் 10 சவரன் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் அப்படி தான் இருந்தது, ரொம்ப குறைவாக இருந்தது. இப்போ தங்கம் விலை நாளுக்கு நாள் ஏறிண்டே இருக்குது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டீ டாலரைசேஷன். எப்பயுமே தங்கத்தின் மதிப்புக்கு தான் எல்லா நாடுகளும் அந்தந்த கரன்சி ரூபாய் நோட்டுகளை கரன்சியை பிரிண்ட் பண்ணும். அமெரிக்கா 1972க்கு பிறகு அவர்கள் வேர்ல்டு ரிசர்வ் கரன்சி மாதிரி மாற்றிட்டாங்க. அதனால் அவர்கள் தங்கம் பற்றி இல்லாமல் இஷ்டம் போல் பிரிண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால தான் இப்போ இந்திய ரூபாய் மதிப்பும் குறையிற மாதிரி இருக்குது. பட் பல நாடுகள் தங்கத்தை வாங்கிட்டு இருக்குது. இப்போ இந்தியா கூட பார்த்திங்கன்னா ரிசர்வ் பேங்க் கிட்ட 800 டன் தங்கத்துக்கு இருக்குது. 2300 டன் தங்கம் அளவிற்கு, 2300 டன் அளவிற்கு ரஷ்யா மற்றும் சைனாவிடம் இருக்குது. 8800 டன் அளவுக்கு அமெரிக்கா கிட்ட ஃபோர்ட் நாக்ஸில் இருக்கிறதா சொல்லப்படுது. அது எந்த அளவுக்குன்னு நமக்கு தெரியல. தங்கம் தான் ஒரு நாட்டுடைய அடிப்படை. ஏனென்றால் தங்கத்தால் தான் போர்கள் அனைத்துமே நடந்திருக்கு. இந்த மாதிரி சூழலில் இப்போ தங்கம் விலை 2025இல் மிக தீவிரமாக பெரிய அளவில் ஏறுது. 2026இல் ஏறுமானாலும் ஏற வாய்ப்பு இருக்குது. காரணம் இப்போ டாலரின் நிலையற்ற தன்மை, மேலும் தங்கம்தான் இப்போ பல நாடுகள் வாங்க ஆரம்பிச்சிருக்குது, அந்தந்த மத்திய ரிசர்வ் பேங்க் மாதிரி அமைப்புகள். இதனால் தங்கம் விலை பல விதமாக ஏறும். 2026இல் 1.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் கூட போவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தங்கம் வாங்க இயலுபவர்கள் வாங்கி பத்திரமாக பாதுகாப்பாக வைத்துக்கொள்வது நல்லது. ஏனென்றால் ஒரு சவரனை இப்போ 1.5 லட்சம் ரூபாய்க்கு மேலே தாண்டுது. அதனால் பத்திரமாக தங்கத்தை சேமியுங்கள். மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.